எல்லாருக்கும் வணக்கம். நான் Om Prakash பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்வியோ அல்லது சந்தேகமோ இருந்துச்சுன்னா கீழே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்வி இருந்தாலும் கூட உங்களோட பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்களோட பெயரை குறிப்பிட்டு உங்களோட கேள்விகளை நீங்கள் குறிப்பிடும் போது கண்டிப்பாக என்னோட கமெண்ட்ஸ்க்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. இந்த நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கடக ராசியில பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோங்க. இந்த புத்தாண்டு என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும் போது என்னென்ன புது விஷயங்களை காத்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவாக பார்க்கலாம் வாங்க. கடகராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். கடகராசி காலபுருஷனுக்கு 4வது ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் கடக ராசியில புனர்பூசம் 4ஆம் பாதமும், பூசம் 4 அட்சர பாதங்களையும், ஆயில்யம் 4 அட்சர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த கடகராசி. கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு 2-3 ஆண்டுகளா வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையே வந்து தலைகீழா மாறி இருக்கும். நிறைய பேருக்கு என்னடா வாழ்க்கை இதுன்னு சொல்லிட்டு கண்ணீர் விட்டு அழுத நாட்கள் ஏராளம் அப்படின்னே சொல்லலாம் இரவு நேரங்கள்ல. அதிலும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு 8ல இருந்த சனி பகவான் 2ஆம் இடத்தையும், ராசிக்கு 10ஆம் இடத்தையும், ராசிக்கு 5ஆம் இடத்தையும் பார்வை செய்ததுனால குடும்ப வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள், நிறைய கருத்து வேறுபாடுகள், கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாத தன்மை, குடும்பத்துல தாய் தந்தை கிட்ட கொஞ்சம் பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பா ஏற்பட்டிருக்கும். அதே மாதிரி வருமானம் சார்ந்த விஷயங்களுக்கும் நிறைய கஷ்டங்களை கொடுத்திருப்பார், நிறைய பண தேவைகளை கொடுத்திருப்பார். வருமானம் எவ்வளவுதான் வந்தாலும் இன்னொரு பக்கம் செலவுகளை கொடுத்திருப்பார். கையில பெரும்பாலும் காசு நிக்கிறதே ஒரு குதிரை கொம்பா இருந்திருக்கும் அப்படின்னே சொல்லலாம். கடந்த ஒரு ஓராண்டா சொல்றேன். அதிலும் குறிப்பா நிறைய நல்ல நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து கழிநொழியை போயிருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா வேலை ரீதியா நிறைய பணிச்சுமைகள் அதிகமா இருந்திருக்கும். ஒரு 8 மணி நேரம் வேலை செய்ய வேண்டிய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 மணி நேரம் 12 மணி நேரம் வேலை செய்கின்ற ஒரு தன்மையை வந்து சனி வந்து உருவாக்கி கொடுத்திருப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டங்கள் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேலை ரீதியா ஒரு சில வேலைகளை விட்டுட்டு இருப்பீங்க. ஒரு இருக்கிற வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு போகலான்னு சொல்லிட்டு ஜாப் சேஞ்ச் பண்ணலாம்னு சொல்லிட்டு சில பேர் வேலையை வந்து டிராப் பண்ணிருப்பீங்க. பார்த்தா இன்னொரு வேலை கிடைக்கிறதும் குதிரை கொம்பா போயிட்டு இருக்கும். அதே மாதிரி தொழில் செய்யறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த தொழில் ரீதியா நிறைய கஷ்டங்கள் கடந்த காலங்கள் இருந்திருக்கும். நிறைய லாபங்கள் இல்லாத ஒரு தன்மை கண்டிப்பா இருந்திருக்கும். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா வருமானம் சார்ந்த விஷயங்கள் போட்ட காசு கண்டிப்பா நிறைய பேர் வந்து இழந்திருப்பீங்க. லாபங்கள் பெருசா இல்லாம இருந்திருக்கும். சிலருக்கு உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனைகள் இருந்திருக்கும். ஒரு சிலருக்கு அறுவை சிகிச்சை சம்பந்தப்பட்ட விஷயம் வரைக்கும் போயிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்படியாக வந்து பாத்தீங்கன்னா வயதிற்கு ஏற்ற மாதிரி கஷ்டங்கள் இருந்திருக்கும். அதிலும் குறிப்பா இளைய பருவத்திற்கு பாத்தீங்கன்னா அந்த காதல் சார்ந்த விஷயங்களை உள்ள நுழைச்சி ஒரு கஷ்டங்களை சனி பகவான் கொடுத்திருப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்படிப்பட்ட வகையில கடந்த ஒரு 2-3 ஆண்டுகளா கடகராசிக்காரங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி கஷ்டங்களை பார்த்துட்டு தான் இருக்கீங்க. ஒரே ஒரு ஆறுதல் என்னன்னா, லாபஸ்தானத்துல குரு இருந்தது, பணம் சார்ந்த விஷயங்களுக்கு அத்தியாவசிய தேவைகளுக்கு குறையில்லாம ஓரளவுக்கு கொண்டு போயிருக்கும். அதுவும் ஒரு சிலருக்கு மட்டும்தான், எல்லாருக்குமே கிடையாது. ஸோ இப்படியாக வாழ்க்கையை வந்து வெறுத்து போன கடகராசிக்காரங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு நிச்சயமா நல்ல ஒரு மாற்றத்தை வாழ்க்கையில கொடுக்கும்.
இதனால் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில இருந்து வந்த பிரச்சனைகள், சங்கடங்கள், போராட்டங்கள் அனைத்தும் வந்து இனிமேல் கண்டிப்பா விலகும் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல விஷயம். அதிலும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா பொருளாதார வளர்ச்சி இல்லாம இருந்த கடகராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சி காத்துட்டு இருக்கு. கடந்த காலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா சனி வந்து நிறைய ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்திருப்பார், மன அழுத்தத்தை கொடுத்திருப்பார், கஷ்டங்களை கொடுத்திருப்பார். ஸோ அது எல்லாமே கண்டிப்பா விலகும் அப்படின்னே சொல்லலாம். அதிலும் குறிப்பா அஷ்டம சனி அடுத்த ஆண்டு, அதாவது 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி முழுமையா முடியுதுங்க. சரிங்களா? இந்த அஷ்டம சனி முடிஞ்சவொடனே முதல் நல்ல விஷயம்னா மன அழுத்தம் உங்களை விட்டு விலகும். சரிங்களா? அதுதான் ஸ்ட்ரெஸ் வந்து முழுமையா உங்களை விட்டு விலகும். மனசுல நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிக்கும். வேலை தொழில் அமைப்புகளில் இருந்த பிரச்சனைகள் கண்டிப்பா விலகும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தில் நீங்க பாத்தீங்கன்னா கடகராசியில பிறந்த பெண்களுக்கு அதிகமான நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்க. குடும்பத்துல உங்களோட பேச்சு கண்டிப்பா ஈடுபடுங்க. புகுந்த வீட்லயும் சரிங்க, பிறந்த வீட்லயும் சரிங்க, உங்களை அங்கீகரிப்பாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க சொல்றதை கண்டிப்பா கேட்டு நடப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள், சிக்கல்கள் கண்டிப்பா சரியாகும். உங்களோட அந்தஸ்தும் கௌரவம் கண்டிப்பா உயரும் அப்படின்னே சொல்லலாங்க. மதிப்புடன் நடத்தக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும். அதே மாதிரி எழுத்து சார்ந்த துறையில இருக்கக்கூடியவங்களும் சரிங்க, அக்கௌண்ட் சார்ந்த துறையில இருக்கக்கூடியவங்களும் சரிங்க, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு லாபங்களை உண்டாக்கி கொடுக்கும். அதே மாதிரி விவசாயம் சார்ந்த துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு நிறைய நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பாக்கியத்துக்கு குரு பகவானும் சரி, இந்த குரு வந்து லாபத்துல வராருங்க. அது மட்டும் இல்லாம சனி ராசிக்கு பாக்கியத்துல போய் உட்கார போறார். சரிங்களா? சிறப்பான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். இதுல முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அஷ்டம சனி முழுமையா விலகுதுங்க, அது பெரிய பிளஸ்ங்க. ரெண்டாவது விஷயம், 8ல இருந்து சனி வந்து 9ஆம் இடத்துக்கு வர்றது இன்னும் சிறப்பான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் 8ஆம் இடத்துக்கு ராகு வர்றது இன்னும் சிறப்பு. அப்போ தெய்வ தரிசனம் கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாளா வந்து நீங்க பிளான் போட்டுட்டு இருந்திருப்பீங்க, ஒரு புனித யாத்திரை மாதிரி போயிட்டு வரணும், நிறைய ஞானியுடைய ஆசீர்வாதம் பெறணும்னு சொல்லிட்டு தீர்த்த யாத்திரை மாதிரி போகணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருப்பீங்க, அது நடக்காம இருந்திருக்கும். ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு அந்த புனித பயணம் தற்போது கைக்கூடி வரும். நிறைய வந்து பாத்தீங்கன்னா ஆலய பணிகள் அதிகமா வந்து நீங்களா முன்னெடுத்து பண்ணுவீங்க. நிறைய கோயில்களுக்கு போயிட்டு சுற்றுலா மாதிரி போயிட்டு வருவீங்க. அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு யாருக்கெல்லாம் வந்து ரொம்ப நாளா பண்ணாம இருந்துச்சு, நிறைய தடைகள் நிறைய தாமதமாகி கொண்டு இருந்துச்சோ அவங்களுக்கு தற்போது அந்த குலதெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இதனால் வரைக்கும் இழுபறியா இருந்து வந்த பேச்சு வார்த்தைகள் அனைத்தும் வந்து உங்களுக்கு சாதகமா அமைஞ்சு முடியுங்க. அதே மாதிரி ரொம்ப நாளா வந்து நீங்க வந்து முயற்சி பண்ணிருப்பீங்க, அந்த காரியம் வந்து கைக்கூடி இருக்காது. ஸோ அப்படிப்பட்ட காரியங்கள் ரொம்ப ஃபாஸ்டா டக்கு டக்கு டக்குன்னு மூவ் ஆகும். கண்டிப்பா வேலை தேடுறவங்களுக்கு நிறைய நிறைய நல்ல வாய்ப்புகள் காத்துட்டு இருக்குங்க. பணம் சார்ந்த விஷயங்களுக்கு நிறைய சாதகமான வாய்ப்புகள் தற்போது தேடி வருங்க. அதிலும் குறிப்பா வெளிநாடு அல்லது வெளிமாநிலத்துல போய் வேலைக்காக முயற்சி பண்றவங்களுக்கு மே மாதத்திற்கு பிறகு அதற்கான வாய்ப்புகள் கைகூடி வரும். காரணம், 12ஆம் இடத்துக்கு குரு பகவான் வரப்போறார் மே மாதத்திற்கு பிறகு. அது வரைக்கும் லாபஸ்தானத்துல பாக்கியாதிபதி உட்காராருங்க. அதன் பிறகு 12ஆம் இடத்துக்கு போய் மறையிறது சிறப்பு தான். குறிப்பா சொந்த ஊரை விட்டு வெளியில போய் பிழைக்க வைப்பார் இந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லலாம்.
அதே மாதிரி அரசு சார்ந்த துறையில ஒர்க் பண்றவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல அல்லது அதிகாரமிக்க காவல்துறை நீதித்துறையில இருக்கிறவங்களுக்கு நிறைய நல்ல நல்ல வாய்ப்புகள் தேடி வருங்க. மக்கள் மனதுல நிறைய நல்ல ஒரு எண்ணங்கள் கண்டிப்பா ஏற்படும். உங்களை பத்தி நல்ல ஒரு அபிப்பிராயம் கண்டிப்பா ஏற்படுங்க. சமுதாயத்துல ஒரு கௌரவம், அந்தஸ்து, பெயர், புகழ் கண்டிப்பா தேடி வரும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வேலை செய்யறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மாத வருமானத்துக்கு அந்த அலுவலகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஏற்பட்ட பணிச்சுமைகள் கண்டிப்பா குறையும் அப்படின்னு சொல்லலாம். உடன் வேலைக்குரிய அதாவது சக ஊழியர்கிட்ட இருந்து வந்த பிரச்சனைகள், கருத்து வேறுபாடு சரியாகும். அவங்களோட ஒத்துழைப்பு முழுமையா உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த டைமை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி மக்கள் தொடர்பான பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு, பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குறிப்பா அரசியல்வாதிகளுக்கும் சரிங்க, கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கும் சரிங்க, இந்த காலகட்டம் நல்ல நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து சுய தொழில் செய்யறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த செய்கின்ற தொழிலில் இருந்த தேக்க நிலை கண்டிப்பா மாறும். வியாபாரம் சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். வருமானம் நிறைய வரப்போகுதுங்க. வியாபார ரீதியா பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு வெற்றி வாய்ப்புகளை கண்டிப்பா அடுத்த ஆண்டு பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அரசு சார்ந்த துறையில வேலைக்காக முயற்சி பண்றவங்களுக்கு இந்த மத்திய மற்றும் மாநில அரசுக்கான போட்டியில் எழுத போறீங்க அப்படின்னா அந்த தேர்வுகளை கண்டிப்பா நீங்க வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. மற்றவங்களை விட கடகராசிக்காரர்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா பணம் சார்ந்த விஷயங்களுக்கு கண்டிப்பா இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். தாராளமான ஒரு பணப்புழக்கம் கண்டிப்பா பார்ப்பீங்க. ஆனா இந்த வருஷத்துடைய முதல் பகுதியில் நிறைய வருமானம் வருங்க. இரண்டாவது பகுதியில் எவ்வளவு வருமானம் வந்தாலும் செலவுகளும் கூட சேர்ந்தே இருக்கும். குறிப்பா சுப செலவுகள் கண்டிப்பா உண்டு இந்த வருஷத்துடைய இரண்டாவது பகுதியில கடகத்துக்கு. அது மட்டும் இல்லாம திருமண வயதுல இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கையை வந்து அமைச்சு கொடுக்குங்க. யாருக்கெல்லாம் இந்த திருமணம் ஆகாம அஷ்டம சனியில ஒரு பிரச்சனையா போயிட்டு இருந்துச்சோ அந்த திருமண வாழ்க்கை தற்போது நல்லபடியா அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை, பிரிவுன்னு சொல்லிட்டு டிவோர்ஸ் வரைக்கும் போனவங்க கூட அந்த அந்த டிவோர்ஸ் அப்படின்ற விஷயமே வேண்டாம்னு சொல்லிட்டு ஒற்றுமையா மனசை வந்து புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை வந்து வாழக்கூடிய ஒரு தருணமா அந்த தருணம் இருக்க போது அப்படின்னு சொல்லலாம். இந்த அஷ்டம சனியில உங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனைகள் இருந்துச்சோ, என்னெல்லாம் கஷ்டங்கள் இருந்துச்சோ அந்த பிரச்சனைகள் எல்லாம் கண்டிப்பா மெல்ல மெல்ல விலகும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி பாக்கியத்துல குரு பகவான் வரனால திருமணம் ஆகி அந்த குழந்தை பாக்கியம் சார்ந்தவர்கள் யாருக்கெல்லாம் வந்து கிடைக்காம இருந்துச்சு, காலதாமதமாய் கொண்டு இருந்துச்சோ அவ்வளோ அந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் தற்போது கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ எல்லா வகையிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு மேன்மையை தருகின்ற வகையில ஒரு ஹை லெவல்ல தான் வந்து இந்த சனி பயிற்சியும் சரிங்க, குரு பயிற்சியும் சரிங்க, ராகு கேது பயிற்சியும் கண்டிப்பா இருக்க போகுது. ஏன்னா இந்த 2025ஆம் ஆண்டு 3 கிரகங்களும் ஒரு சேர பயிற்சி ஆகுறாங்க. அதாவது மார்ச் மாதம் சனி பயிற்சி மார்ச் 29, மே மாசம் குரு பயிற்சியும் இருக்கு, ராகு கேது பயிற்சியும் இருக்குங்க. ஸோ ஒரே வருஷத்துல இந்த 3 கிரகங்களும் பயிற்சி ஆகிறது இதுதான் வந்து ஒரு சிறப்பான ஒரு அமைப்பா பார்க்கப்படுதுங்க. அதிலும் குறிப்பா இந்த வருஷத்துடைய முதல் பகுதி பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு ஏற்றங்கள் கண்டிப்பா உண்டுங்க. ஆனா என்ன ஒண்ணு, மன அழுத்தம் கூட சேர்ந்தே இருக்கும். இரண்டாவது பகுதியில பாத்தீங்கன்னா வருமானமும் இருக்கும், செலவுகளும் இருக்கும், ரெண்டும் கலந்த ஒரு கலவையா இருக்கும். ஆனா கஷ்டங்கள் இல்லாம ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நீங்க பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மாணவ மாணவனை பொறுத்த வரைக்கும் படிப்பு ரீதியா இருந்த பிரச்சனைகள், போராட்டங்கள் கண்டிப்பா விலகுங்க. ஸ்டடீஸ்ல நல்ல ஒரு குரோத் கண்டிப்பா பார்ப்பீங்க. உங்களோட கெரியரை நீங்க ஃபிக்ஸ் பண்ணி அதை நோக்கி ஓடக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த 2025 மாணவ மாணவிகள் கண்டிப்பா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆன்மீகம் சார்ந்த எண்ணங்கள் சற்று அதிகரிக்கும். ஆன்மீகத்துக்கு அதிகமா முக்கியத்துவம் தருவீங்க.
மேலும் 8ஆம் இடத்துல ராகு அமர்ந்து அந்த ராகு குரு பார்வையில இருக்கனால கண்டிப்பா மறைமுகமான வழியில நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள், நிறைய லாபங்கள், நிறைய வருமானங்களை ராகு கொடுக்கும். 8ஆம் இடத்து ராகு ஒன்றும் சும்மா கிடையாதுங்க. குரு பார்வையில இருக்கும்போது கண்டிப்பா பணம் எப்படி வருதுன்னு தெரியாத வகையில வருமானத்தை கொடுப்பார். ஸோ அந்த அளவுக்கு நிறைய லாபங்களை கொடுப்பார் இந்த ராகு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா எல்லா பிளானட்ஸும் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. அதனால இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஏற்றங்கள் வாழ்க்கையில காத்துட்டு இருக்கு. கடகத்தை பொறுத்த வரைக்கும் நல்லபடியாக பயன்படுத்தி வாழ்க்கையில வந்து முன்னேறுங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.